ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா டாடா கம்பெனியோட நயாஜிங்க். இது ஒரு மைக்ரோ நியூட்ரியன் ஃபர்டிலைசர். இந்த பேக்கெட்டில் ஜிங்க் 16% மற்றும் மெக்னீசியம் 9% இருக்கு. இது ஒரு புதிய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட உரம். இதில் முக்கியமாக ஜிங்க் பாலிபாஸ்பேட்னு சொல்லக்கூடிய ஒரு காம்போசிஷன், அதாவது நார்மல் ஜிங்க் சல்ஃபேட் மாதிரி உடனே கரையாம செடிகளுக்கு தேவைப்படும் போது மெதுவாக பயிர்களுக்கு சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த நயாசிங்கை பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள். நயாசிங்க்ல ஜிங்க் மற்றும் மெக்னீசியம் இருக்கிறதுனால இந்த பயிரோட வேர் வளர்ச்சிக்கு பூக்கள் மற்றும் காய்கள் பிடிக்க உதவுது. அடுத்து இதுல இருக்கிற மெக்னீசியம் பயிரோட இலைகள் நல்லா பச்சையா இருக்கவும் ஒளிச்சேர்க்கை நடக்கவும் உதவுது. இதனால நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், பயிர்கள் நல்லா வீரியமா வளரும். இதனால அதிக மகசூலும் கிடைக்கும்.
இதை நெல், கோதுமை, மக்காச்சோளம், கரும்பு, பயிர் வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், காய்கறி பயிர்கள் போன்ற எல்லா பயிர்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். அடுத்து இதோட டோஸ் ஃபுல் வீடியோ கீழே இருக்கு, ஓபன் பண்ணி பாருங்க.